அசால்ட்டா பேசிக்கிட்டு இருங்கடா, அதவே போதும். என்னம்மா இப்படி பே திறன் நாட்டம் ஓடுறான்.
யூடியூப்ல போடுறாங்க கம்முனு.
லைவ்டா.
மைக் கட் பண்ணிட்டீங்களா?
இல்ல இல்ல, மைக் ஓடுது. யார்கிட்டடா பேசிட்டு இருக்கிற?
ஏ பண்ணிட்டீங்க.
சட்டை ஆர்டர் பண்ணானா?
ம். ஏய், வெளிய போகாதீங்க, உள்ள வாங்க.
போதுடா அந்த மாதிரி.
நீங்க பாட்டுக்கு ஏதாவது கதையெல்லாம் பேசிட்டு இருங்க, அப்படியே பேசுங்க.
ஏ ஆதி வாடா, பாட்டு பாடுறாதி. ஆதி லைவ் ஓடுது.
அவ பாட்டு பாடுற மூடு இல்ல.
அது லைவ் ஓடுது.
கார்ல ஒண்ணு பாக்காத, வாடா ஆதி.
நீங்க காணா வைக்கீங்க, காணா வைக்கீங்க பாருங்க.
அதான்.
கிருஷ்ணர் கோயிலுக்கு பத்த வச்சுக்கலாம். போட்டோ எடுத்தா யூடியூப் பத்தி வந்துருப்பாரு. கிருஷ்ணர் கோயில் அது.
ஏய், இங்க காட்டுனா.
இது ஒரு
கிருஷ்ணா.
எடுத்துக்கோங்க அது. சும்மா ஃபுல்லா சளிடா. சொல்றா.
ஆதி.
போ, ஆதி கூட போய் பேசிக்கிட்டு
ஆதி
போ போ, போய் பேசு.
அரே சொல்றா, ஆமி புக் பண்ணுடா.
சாப்பிட்டியாடா ஆதி?
பண்ணுடா. ஆமி உனக்கு எத்தனை பேர் வருவாங்க?
உக்காந்து பேசுடா.
வர்றவங்க அடுத்து பேர் தான் வர்றாங்க.
இப்படி திரும்பு,
வண்டி இருக்கா?
இப்படி திரும்புடா.
மூணு வண்டி இருக்கா? அப்புறம் என்னடா?
டிவி சொன்னேன்.
சும்மா டிவிஎஸ் வந்துடுவான்.
அம்மா, நான் டிவி வந்தது இல்ல.
ஆ, அது ஆர்எக்ஸ்டா.
ஐபோன்
இல்ல குர்ரா குர்ரா.
ஏய் மணி நாக.
ஏய், அது எதுவும் ஆகாது. உன் ஃபோன் கூட பார்த்து தரேன்.
அவன் போன அப்படி போட சொல்றேன்.
போடு வந்து ஆகாதுடா. என் கூட ஏர்போர்ட் போடு.
நவீன முடிய பேரு.
இந்த லைவ் போடுறாங்க பாருங்க.
ஏய்,
லைவ் போடுறாரா? இதாடா.
இந்தா.
தலையில அடிக்காதீங்கடா, சும்மா சும்மா. என்னடா பழக்கம்?
டேய் இருடா.
அது யாரு நம்ம போன பாரு நெக்ஸ்ட் முன்னாடி கார் வந்து ஏறி வந்துருங்க.
லைவ் போடுறான்.
ஓடிபி வந்து nine six nine seven.
ஏன் போங்கடா.
ஒன்னா
அதுக்கா அதான் இதாயிடுச்சா? புக் ஆயிடுச்சா?
காசெல்லாம் இல்லை கொடுக்கறதுக்கு.
Nine six nine ஒரு முடியல. வெளியே கார் இருந்துச்சு, தண்ணி இருந்துச்சு, நல்லா தள்ளி தொடச்சு விட்டு. ஆ,
பெரிய முடியா பெரிய முடியா
இவங்களாம் இருக்காங்களா? ஆம்னி தான் வந்து கட்டி.
எத்தனை பேர் ஏறுவா? எட்டு பேர்.
ஆம்னில வந்து அது மூணு இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, முன்னாடி ஒரு ஏழு பேர் உட்காரலாம். இவனுங்களா?
அவங்களும் எல்லாம் என் கையில தானே.
ஒன்று நீ வரையா குமார்?
நான் டிவிஸ்ல வரேன்.
அவன் டிவிஸ்ல வந்துடும். அவங்களும் ஒருத்தர் வந்துடுவாங்க.
ம் வசந்தம். ஏ வசந்த் எல்லாம் வேணும். அவங்க அம்மா எல்லாம் தேடி வச்சுனா
ஹலோ, அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க? அண்ணா வெண்டிமலை குப்பைக்காடு இருக்குல்லண்ணா, அங்கே வந்து
அந்த பழத்தை வாங்கி நடு வீட்டுல வச்சுட்டேன்.
ஹலோ,
டிராப் வந்து பிஎஸ் பார்க் பன்னீர்செல்வம் பார்க்.
பழத்தை
தள்ளு.
இதா.
என்னாச்சுன்னா
இப்படி தள்ளு.
ஆப் புக்கிங் தான். ஆமாம், ஆப் புக்கிங்.
டேய் ஏதாவது பேசுடா.
ஏங்க இங்க பாருங்க, இங்க கூட்டமா இருக்குங்க.
ஓகே ஓகே மேடம்.
ஏ அங்க பாருடா அங்க.
இங்கே ஏழு பேர் இருக்காங்கண்ணா.
வசந்த் நீ போய் கார்த்திகிட்ட பேசிட்டு வா, போடா.
ஆ
ஐயோ இவன் வேண்டாம். ஐயோ
கம் கம்பெனி இல்லைண்ணா, இது
பரவாயில்ல போடா.
ஐயோ இவன் வேண்டாம்.
நாங்கள் பர்சனலாக புக் பண்ணிருக்கோம். கம்பெனி எந்த கம்பெனி அது தெரியல.
ஏய்
வந்து ஆப்போசிட் ரோட்ல ரெண்டாவது சந்து. ஆ
பாடுற வசந்த ஒரு டான்ஸ் ஆடு.
அக்கா பாக்குறாங்க, கூச்சமா இருக்கா?
ஆடு ஆடு ஆடு.
ஆமா,
போடா அங்க போடா.
ஏ
லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
டேய் பேசுடா.
ஏன் தப்புன்னா பேசுங்க.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
ஏழு பேர்.
பத்து பேர் ஆனதுக்கு அப்புறம்
இருக்க இருக்க தான்டா ஏறும். அப்படியே ஒரு கமாண்ட் வந்திருக்குது. ஹாய்
ஹாய் ஹாய் சொல்றேன்.
சொல்டா, ஹாய் சொல்டா.
ஹாய் சொல்றா.
ஹாய்.
ஹாய்.
போடா.
சாப்பிட்டீங்களா?
இங்க வந்து சொல்ல பின்னாடி பையன் சொல்லுவா.
இங்க வந்து காட்டுன, அங்க போடா.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
அங்க போ, அங்க போ,
ஹாய், சாப்பிட்டீங்களா?
இந்த போட்டோட
அங்க போடா. கார்த்திகிட்ட போ.
இங்க வாடா.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஆ அப்படியே ஒரு ஆட்டம் ஆடு. ஏதாவது ஒரு பாட்டு ஆடுறா.
ஆடுறா டேய்.
ஆ பார் மியூசிக், சரியான மியூசிக். ஆடு ஆடு ஆடு.
ஆ வாங்கண்ணா வாங்க.
நான் வரது தெரியல. வசந்தா நம்ம கூட இருக்கான்.
கே கேட்டு கிட்ட வந்து நின்றுருக்கா நாங்க.
இங்கதான் இருக்கு, இங்க.
வெங்கடேஷ் இங்க
இங்கே சாப்பிட்டு போனா,
ஆ ஓகே ஓகே, நான் அப்படியே வந்துடுறேன். ஆ ஆ
இங்கே சாப்பிட்டு போ. ஆ இங்கே சாப்பிட்டு குமார் இங்கே படு.
கேப்ப
ஏய் எல்லாம் கேட்டு கிட்ட போங்க, கேட்டு கிட்ட. ரயில்வே கிட்ட.
குமார் இங்கே படுத்துக்கிறானா?
போங்க, எதிரி எதிர போல போல. ஏய் கேப்ப எங்கப்பா?
சரி,
ஆ
மாமா
ஏய் என்ன?